பாடகியின் கட்டுக்குள் சென்ற ஜெயம் ரவி, குடும்பத்தை கலைத்த கோவா ட்ரிப், ஆதாரத்துடன் சிக்கிய காதலி கெனிஷா பிரான்சிஸ். சமீபத்தில் நடிகர் ஜெயம் ரவி தன்னுடைய காதல் மனைவி ஆர்த்தியை பிரிவதாக அறிவித்தார். tamil cinema நடிகர்களுக்கு சமீப காலமாக இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரே அறிவிப்பில் தங்களுடைய திருமண வாழ்க்கையை முறித்துக் கொள்கின்றார்கள். ஆனால் ரவி வாழ்க்கையில் இது ரொம்பவே வித்தியாசமாக நடந்தது. ரவி விவாகரத்து அறிவிப்பை வெளியிட அவருடைய மனைவி இது தன்னுடன் ஆலோசிக்காமல் ரவி கொடுத்த அறிவிப்பு எனவும் தனக்கு இதில் துளியும் விருப்பமில்லை என்பது போலவும் சொல்லியிருக்கிறார். வழக்கமாக இது போன்ற விவாகரத்து பிரச்சனைகள் வரும்போது பெரும்பாலும் நடிகர்களின் நடவடிக்கைகள் சரியில்லை என்றுதான் செய்திகள் வெளியாகும். ஆனால் ஜெயம் ரவி விஷயத்தில் மொத்தமாக எல்லா குற்றச்சாட்டும் ஆர்த்தியின் மீது திரும்பியது. ஆர்த்தி ஜெயம் ரவியை சந்தேகப்படுகிறார். ஜெயம் ரவியின் சினிமா வாழ்க்கையில் அவருடைய மாமியாரின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது என்ற செய்தியெல்லாம் வெளியானது. தற்பொழுது இந்த விவகாரத்தில் உண்மை காரணத்தை பிரபல பத்திரிகை நிறுவனம் ஒன்று ஆதாரத்துடன் வெளியிட்டிருக்கிறது. அந்த பத்திரிகை நிறுவனம் வெளியிட்டிருக்கும் செய்தியில் கடந்த ஜூன் மாதம் வரை ஆர்த்தி மற்றும் ரவி இருவருக்கும் இடையில் எந்த ஒரு விரிசலும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெயம் ரவிக்கு சினிமா தாண்டி சில நெருங்கிய நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடன் வருடந்தோறும் கோவா ட்ரிப் செல்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார் ஜெயம் ரவி. கோவாவில் ஒரு பப்பில் பாடகியாக இருப்பவர்தான் கெனிஷா பிரான்சிஸ். ஆரம்பத்தில் அவர் குரலுக்கு அடிமையான ரவி இப்போது அவருக்கே அடிமையாகிவிட்டார். காருக்குள் இருப்பது வெளியில் தெரியாமல் இருக்க கிளாஸில் ஒட்டும் ஷீட்டுகளின் அளவு அனுமதித்த அளவை விட அதிகமாக இருந்த காரணத்தினால் கெனிஷா ஒருமுறை அபராதம் கட்டியிருக்கிறார். அந்த பில்லில் கார் ஜெயம் ரவி பெயரில் ரிஜிஸ்டர் ஆகியிருப்பது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே காரை வேகமாக ஓட்டி ஜெயம் ரவி கோவாவில் ஒருமுறை அபராதம் கட்டியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கெனிஷாவின் போன் நம்பரை ட்ரூ காலரில் செக் பண்ணிய போது கெனிஷா ரவி என்று வந்திருக்கிறது. கடந்த ஜூன் மாதம் தன்னுடைய திருமண நாள் அன்று ஷூட்டிங் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு ரவி வெளியே கிளம்பியிருக்கிறார். அதன் பின்னர் தான் அன்றைய நாளில் ஷூட்டிங்கே இல்லை என்பது ஆர்த்திக்கு தெரிய வந்திருக்கிறது. இதனால் தான் ஆர்த்தி ரவியுடன் எடுத்த புகைப்படங்களை நீக்கியிருக்கிறார். இருந்தாலும் ஆர்த்திக்கு ரவியுடன் சேர்ந்து வாழ விருப்பம் இருக்கிறது.